பேராசிரியர் சண்முக வடிவேல் ஐயா ஒரு நிகழ்ச்சியில் பேசிட்டு இருக்கையில இந்த செய்தியை பதிவு பண்ணுறார். ஒரு வெஜிடேரியன் சாப்பிட்ற பையனும் நான்வெஜ் சாப்பிட்ற பையனும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. வெஜிடேரியன் சாப்பிட்ற பையன் எப்படியோ நான்வெஜ் சாப்பிட்ற அந்த பையனை கேவலப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக, டே நீங்கள் ஆட்டெல்லாம் வெட்டி சாப்பிட்றீங்களாடா, ஆட்டோட குடலில் தாண்டா புழுக்கையெல்லாம் இருக்கும், எப்பட்றா அந்த குடலெல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நான்வெஜ் சாப்பிட்ற பையன், டே நாங்கள் அதை அப்படியே சாப்பிட்ற மாட்டோம்டா, குடலெல்லாம் சுத்தம் பண்ணி தாண்டா சாப்பிடுவோம், அந்த புழுக்கையெல்லாம் எடுத்துருவோம்டா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு வெஜிடேரியன் சாப்பிட்ற பையன், ஐயா அப்போ அந்த புழுக்கையெல்லாம் என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறான். நான்வெஜ் சாப்பிட்ற பையன், டேய் அதையெல்லாம் நீங்கள் சாப்பிட்ற கத்திரிக்காய் செடிக்கு போட்டுருவோம்டா அப்படிங்கிறான். உணவில் வந்துட்டு வெஜ்ஜு சாப்பிட்றவங்க மேலானவங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்க கீழானவங்க, வெஜ் உணவுங்கிறது புனிதமான உணவு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. உணவுங்கிறது வந்து அவங்க அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்ததும் உடல் தேவையை பொறுத்ததும். இதில் வெஜிடேரியன் உயர்வானது, வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க உயர்வானவங்க அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு அந்த நிகழ்ச்சியில் பதிவு பண்ணியிருப்பார்.